தங்க பிள்ளைகளே, யார் யார் எல்லாம் இந்த பதிவினை முழுவதுமாக கேட்கிறீர்களோ அவர்கள் வாழ்க்கையில் இன்னும் 24 மணி நேரத்தில் அதிசயத்தை நிகழ்த்தப் போகிறேன். ஏன் தெரியுமா? பல கோடி தங்க பிள்ளைகளுக்கு என்னை தேடி வருபவர்களுக்கு எண்ணி 12 நாட்களில் வேண்டுதல் நடக்கும் பொழுது இந்த பதிவில் மிகப்பெரிய முக்கியமான விஷயம், அதுவும் உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயத்தை சொல்ல இருக்கிறேன். அதனால் தான் இந்த அதிசயமானது நிகழப்போகிறது. ஒவ்வொரு நேரமும் உன் கண்ணில் பட்டு பல கஷ்டங்களுக்குண்டான தீர்வுகளை சொல்லி ஒவ்வொரு நேரமும் பலம் அடைந்து பலவீனமாக உன் உடலில் இருக்கக்கூடிய கஷ்டங்களையும் வேதனைகளையும் ஒரு சில நபர்களிடம் பகிர்ந்து இப்பொழுது உன் வாழ்க்கை சீர்குலைத்து வைத்திருக்கிறார்கள். அதை நான் சீர்திருத்த இப்பொழுது இந்த வரம் தரும் வாராகி தாய் கண்ணில் பட்டிருக்கிறேன். ஒவ்வொரு நேரமும் மனம் குமுறி கண்ணீர் வடிக்கிறாய். ஒவ்வொரு நேரமும் உதவிகளை பல செய்து உபத்திரம் செய்யக்கூடிய மனிதர்களையே வாழ்க்கையை எப்பேற்பட்ட விஷயத்தை எல்லாம் இழக்க வேண்டுமோ அப்பேற்பட்ட விஷயத்தை எல்லாம் உன் வாழ்க்கையில் நீ இழந்திருக்கிறாய். தங்க பிள்ளையே, இந்த பதிவினை முழுவதுமாக கேட்டு உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சில முக்கியமான விஷயத்தை தெரிந்து கொண்டு ஒவ்வொரு நேரமும், எப்படி என் தங்க பிள்ளையே, ஒவ்வொரு நேரமும் இந்த வரம் தரும் வாராகி தாய் பல விஷயத்தில் உன்னை காப்பாற்றியிருக்கிறேன் என்பதை இப்பொழுது நினைவுபடுத்த போகிறேன். அதே போல் பல அதிசயங்களை உன் வாழ்க்கையில் இன்னும் 24 மணி நேரத்தில் நிகழ்த்த போகிறேன். அதனால்தான் பயப்படாமல் இந்த வரம் தரும் வாராகி தாயை பார்த்த உடனே இந்த பதிவினை முழுவதுமாக கேட்டு ஒவ்வொரு நேரமும் உன் கஷ்டங்கள், கவலைகள், துன்பங்கள் தும்பாய் பறக்க வேண்டும் என்பதற்காகவே இப்பொழுது உன் கண் முன்னே உனக்கு காட்சிகளை கொடுத்து கொண்டிருக்கிறேன். பதிவானது ஒவ்வொரு தங்க பிள்ளைகளுக்கும் வருங்காலத்தில் வரப்பிரசாதமாக அமைய போகிறது. உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இன்னல்களை விளக்கப் போகிறது. உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்களை காணாமல் போக இந்த வரம் தரும் வாராகி தாய் உனக்கு வாக்கு கொடுக்க போகிறேன். உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளையும் காணாமல் போக வைக்க போகிறேன். ஒவ்வொரு பிரச்சனையிலும் இது எப்படி சரியாகும், இது எப்படி என்னை விட்டு விலகும், இது எப்பொழுது என்னை விட்டு செல்ல போகிறது, இந்த பண பிரச்சனை, கடன் பிரச்சனை, நோய் பிரச்சனை என பல அவதிக்கு ஆளாகி இருக்கிறேனே, எவர் கண்ணு பட்டதோ, எவர் என்னுடைய வாழ்க்கையில் செய்வனைகளை செய்தார்களோ, என் வாழ்க்கையை வடவிடாமல் ஒவ்வொரு நேரமும் துடிதுடித்துக் கொண்டிருக்கிறேனே, வரம் தரும் வாராகி தாயே, என் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனையெல்லாம் விலகாதா என்று என் தங்கப்பிள்ளை இரவும் பகலும் தூங்காமல் மனம் குமுறி மன கஷ்டத்துடன் மற்றவை செய்த உதவிகளை நினைத்து நினைத்து கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறது. ஒரு சில உறவுகள் உனக்கு மிகப்பெரிய துரோகத்தை இழைத்திருக்கிறார்கள். இந்த துரோகமானது ஒவ்வொரு விஷயத்திலும் மனம் குமுறி குமுறி காமித்து அவர்கள் பேசிய வார்த்தைகள் உன்னுடைய நாடி நரம்பு முழுவதுமே உன்னுடைய சித்திரவதைகளை அனுபவிக்கக்கூடிய வேர்த்தைகளானது. எப்படி என் தங்க பிள்ளையே, சித்திரவதை அனுபவிக்கக்கூடிய அந்த வார்த்தைகளானது என் தங்க பிள்ளையை உணவு உண்ண முடியாமல், அப்படியே மனம் குமுறி இந்த நிலையில் கூட ஏன் இப்பேற்பட்ட விஷயத்தை எனக்கு செய்தார்கள்? அவர்களுக்கு எந்த துரோகத்தையும் நான் நினைக்கவில்லையே, அனைத்தும் நல்லதாக நடக்க வேண்டும் என்று நன்மைகளை செய்தேன். ஆனால் இப்பேற்பட்ட கல்லை தலைமையில தூக்கி போட்டு என் வாழ்க்கையை நிர்மூலமாக்கி விட்டார்களே, எத்தனை நாட்கள் காத்து கொண்டிருந்தார்களோ தெரியவில்லையே. ஒவ்வொரு நேரமும் இப்படி நான் அவதிப்படுவதற்கு என்னதான் காரணம்? வரம் தரும் வாராகி தாயே, என் வாழ்க்கையில் தீர்வு கிடைக்காதா? நான் இப்பொழுது நிர்மூலமாக நின்று கொண்டிருக்கிறேனே, எனக்கு நீதி கிடைக்காதா என்று என் தங்கப்பிள்ளை கேட்டது. கேட்டதாலே இப்பொழுது உனக்கு கேள்விகளுக்கு பதில் கொடுக்க வந்திருக்கிறேன். யாரெல்லாம் கனவில் வந்து நான் சில விஷயத்தை சொல்ல போகிறேன், ஆனால் அதற்காக நீங்கள் ஒரு காரியத்தை செய்ய வேண்டும். அது இருக்கட்டும். இப்பொழுது நீ என்னை கேட்டாய் அல்லவா? நீ என்னை கேட்டாய் என்றால் ஆம் தாயே என்று எனக்கு பச்சை நிற இதயம் ஆர்ட்டை அனுப்ப வேண்டும். ஏனென்றால் நான் பச்சை ஒவ்வொரு விஷயத்திலும் வெற்றியை கொடுப்பதற்காக தான் பச்சை நிறத்தில் அமர்ந்திருக்கிறேன். என்னுடைய திருத்தலத்துடைய பிரசாதமும் பச்சை நிறம்தான். வெற்றியை கொடுக்கக்கூடிய இந்த வரம் தரும் வாராகி தாய் பச்சை நிறம் என்றால் எனக்கு மிகவும் பிடிக்கும். அதனால்தான் என் திருத்தலத்திற்கு வரும்பொழுது பச்சை நிற ஆடையை அணிந்து கொண்டு ஒரு ரூபா நாணயத்தில் பச்சை துணியில் முடி போட்டு உன்னுடைய எப்பேற்பட்ட கஷ்டமாக இருந்தாலும், எப்படி என் தங்க பிள்ளையே, எப்பேற்பட்ட கஷ்டமாக இருந்தாலும், எப்பேற்பட்ட செய்வினையாக இருந்தாலும் இந்த வரம் தரும் வாராகி தாய் எண்ணி 12 நாட்களில் உனக்கு தீர்வு வழங்குகிறேன். ஆனால் உன்னை தீர்த்து கட்ட வேண்டும் என்று சில உறவுகள் திரிந்து கொண்டிருக்கிறது. ஏனென்றால் அவர்கள் சந்தோஷத்தை நீ எடுத்துக் கொண்டிருக்கிறாய், அவர்கள் வாழ்க்கையை வாழ விடாமல் நீ தடுத்து கொண்டிருக்கிறாய். நேர்மைக்கும் உண்மைக்கும் நியாயத்திற்கும் போராடி கொண்டிருப்பதனால் உன்னிடம் அவர்கள் தோத்து விடுவார்களோ என்ற பயத்தை அவர்கள் வாழ்க்கையில் நீ காட்டிக் கொண்டிருக்கிறாய். ஆனால் பலவீனத்தை அவர்களிடம் நீ ஏற்கனவே காட்டிவிட்டதால் ஒவ்வொரு நேரமும் அந்த பலவீனத்தை வைத்து உன்னை பாழாக்க வேண்டும், உன் வாழ்க்கையை சீர்குலைக்க வேண்டும் என்று அவர்களுடைய வாழ்க்கை நன்றாக அமைவதற்காக உன் வாழ்க்கையை கெடுக்க வேண்டும் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இது நடக்காது என் தங்க பிள்ளையே. ஒவ்வொரு நேரமும் ஒரு சில மனிதர்களின் முகத்தை கிழித்தெறித்திருக்கிறேன், உன் கண் முன்னே காட்சி கொடுத்திருக்கிறேன், காட்டியும் கொடுத்து கொண்டிருக்கிறேன். ஒவ்வொரு விஷயத்திலும் உஷாராக இரு என் தங்க பிள்ளையே. மனிதர்கள் பச்சோந்தி போல் தினம் தினம் மாறிக்கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு நேரமும் கொடுத்த வாக்கையே இல்லை என்று பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இது எல்லாம் எங்கே நடக்க போகிறது என்று கொடுத்த வாக்கையே மீறி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் என் தங்கப்பிள்ளை ஒரு பொழுதும் மாறவில்லை. அதனால்தான் இந்த நேரத்தில் இந்த பதிவை உன்னிடம் இப்பொழுது கேட்க வைத்திருக்கிறேன். கேட்டுக்கொண்டிருக்கிறாய் நீ செவிகளில். தங்க பிள்ளையே, ஒரு நாளும் உன் வாக்கும் வார்த்தையும் மாறவிடக்கூடாது.
மாறிவிடவும் கூடாது. ஏன் தெரியுமா? நீ மாறாமல் இருப்பதனால்தான், நேர்மையாக இருப்பதனால்தான் இப்பொழுது இந்த வரம் தரும் வாராகி தாய் உன் கண் முன்னே உனக்கு வாக்குகளை கொடுத்து கொண்டிருக்கிறேன். உன் வாழ்க்கை பறிபோய்விட்டது, உன் பாசம் வீணாகிவிட்டது, ஒவ்வொரு நேரமும் உனக்குண்டான நல்ல விஷயங்கள் நடக்கவில்லை என்று நீ கண்ணீர் வடிக்கக்கூடிய தருணத்தில், இதோ கண்ணிமைக்கும் நேரத்தில் இந்த வரம் தரும் வாராகி தாய் இதோ நின்று கொண்டிருக்கிறேன், உனக்கு அருள்வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறேன். அடுத்து உன் வாழ்க்கையில் என்ன நடக்கப் போகிறது என்று பேசிக் கொண்டிருக்கிறேன். உன் வேண்டுதலையும் நான் நடத்த போகிறேன். ஆனால் மற்றவர்கள் போலே ஏமாற்றுவது, துரோகம் செய்வது என அப்படியே இருந்தாலும் கூட நம் வாழ்க்கையில் நன்றாக இருந்து விடுமோ என்று நீ நினைக்கிறாய். அந்த மனமானது நினைக்க வைக்கிறது. உன்னுள் இருக்கக்கூடிய கெட்ட விஷயங்கள் அவர்கள் திணித்து வைத்திருக்கிறார்கள். ஆனால் நீ மாறிவிடக் கூடாது. இந்த மாற்றமானது உனக்கு ஏமாற்றத்தை மட்டுமே கொடுக்கும். நீ நினைத்த காரியம் நடக்கும். இது இந்த வரம் தரும் வாராகி தாய் உனக்கு கொடுக்கக்கூடிய சத்திய வாக்கு. ஆனால் மற்றவர்கள் போலே நாம் ஏமாற்ற வேண்டும் என்று நினைத்தால் இந்த தாய் உனக்கு உதவி செய்ய மாட்டேன். உபத்திரம் செய்யக்கூடிய மனிதர்கள் உன் கண் முன்னே தண்டிக்க போகிறேன். இன்னும் 24 மணி நேரத்தில் அவர்கள் வாழ்க்கையில் கெட்ட விஷயம் எல்லாம் செய்து கொண்டிருந்தார்கள் அல்லவா? எதை விதைத்தார்களோ அதை மட்டுமே அறுவடை செய்ய முடியும். அதே போல்தான் தங்க பிள்ளையே, நீ நல்லவைதான் செய்தாய், நீதியாக இருந்தாய், நேர்மையாக நடந்து கொண்டாய். அதனால் தான் இந்த வரம் தரும் வாராகி தாய் உனக்கு உதவி செய்ய உன் கண் முன்னே வந்து நின்று கொண்டிருக்கிறேன். இப்பொழுது உனக்கு பேசி கொண்டிருக்கிறேன், உன் முன்னே காட்சிகளை கொடுத்து கொண்டிருக்கிறேன். ஆனால் கனப்பொழுதில் கூட உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இன்னல்களையும் செய்வினைகளையும் சூழ்ச்சிகளையும் பல விஷயங்களையும், எப்படி என் தங்கப்பிள்ளையே பல விஷயங்களை கூட இந்த வரம் தரும் வாராகி தாய் மாற்றி கொடுப்பேன், மாற்றி அமைக்க முடியும் என்னால். ஆனால் என் மீது நீ நம்பிக்கை கொள்ள வேண்டும். எப்படி? அசைக்க முடியாத நம்பிக்கை கொள்ள வேண்டும். நீ அசைக்க முடியாத என் மீது நீ ஒரு முறை நம்பிக்கை கொண்டு விட்டால் நிச்சயமாக எண்ணி 12 நாட்களில் உன் வேண்டுதலை நான் நடத்தி கொடுப்பேன். எப்படி இந்த அசைக்க முடியாத நம்பிக்கை உன் வாழ்க்கையில் வரும்? என்னை தேடி வரும்பொழுதுதான் வரும். ஏன் தெரியுமா? சில சோதனை காலங்கள் உன் வாழ்க்கையில் நடந்து முடிந்து விட்டது. சில துக்க துயரங்கள் வேதனைகள் அனைத்தையும் நீ பார்த்து விட்டாய். இது எதற்காக தெரியுமா? கெட்டது எது, நல்லது எது, நல்ல மனிதர்கள் யார், கெட்ட மனிதர்கள் யார், உன்னை எப்படி சூழ்ச்சிகளை செய்து கொண்டிருக்கிறார், உன்னுடனே இருந்து உன் உப்பை தின்னிப்பிட்டு உன் வாழ்க்கையில் எவ்வளவு கஷ்டங்களையும் வேதனையும் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை இந்த கஷ்ட காலத்தில் அறிய வைத்து விட்டேன், புரிய வைத்து விட்டேன், சில விஷயங்களை செய்து கண்ணில் காமித்து விட்டேன். ஆனால் சில விஷயத்திற்காக இன்னும் ஏன் இந்த கஷ்டகாலம் முடிவு எப்பொழுது வரும் என்று நீ நினைத்துக் கொண்டிருக்கிறாய் அல்லவா?
என்னை தேடி வரும் பொழுது உன் கஷ்டகாலம் முடிவடையும். அப்படிதான் இப்பொழுது உனக்கு கூறிக்கொண்டிருக்கிறேன். ஆனால் எப்படி இந்த 12 நாட்களில் வேண்டுதல் நடக்கும் தெரியுமா? என்னை தேடி வந்த பிறகு உனக்கு கஷ்டகாலம் முடிந்து விட்டது. அதனால் தான் என்னை தேடி வா என் தங்க பிள்ளையே, உனக்கு நல்ல காலம் தொடங்கக்கூடிய நேரம். என்னை தேடி என் முகத்தை பார்க்கும் பொழுது, இந்த வரம் தரும் வாராகி ஸ்தலத்தை மிதிக்கும் பொழுது, இந்த பொன்னான மண்ணை மிதிக்கும் பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டம், துன்பம், துரோகம், செய்வினை, பில்லி, ஏவல் அனைத்துமே உன் உடம்பில் இருந்து விலகுகிறது. இந்த வரம் தரும் வாராகி தாயை பார்க்கும் பொழுது உன் வாழ்க்கையில் வெற்றி நடக்கிறது. அதனால் தான் தங்க பிள்ளையே, என்னை தேடி ஒரு முறை பச்சை நிற ஆடையை அணிந்து கொண்டு, ஒரு ரூபா நாணயத்தில் பச்சை துணி முடி போட்டு கொண்டு என் ஸ்தலத்திற்கு வா, என்னை தேடி வா. இந்த வரம் தரும் வாராகி தாய் வையாவூரில் அமர்ந்திருக்கிறேன் என்பதை மறந்து விடாதே. வையாவூரில் எப்படி அமர்ந்திருக்கிறேன்? மகாலட்சுமி சொரூபமாக திருநாமத்தோடு, சங்கு சக்கரத்தோட, தாமரை பீடத்தோட இந்த வரம் தரும் வாராகி தாய் 7 அடி உயரமாக ஒய்யாரமாக மகாராணியாக அமர்ந்திருக்கிறேன். இந்த திருக்கோலத்தை பார்க்கும் பொழுது உன்னுடைய தீராத நோய் பிரச்சனையும், தீராத கடன் பிரச்சனையும், தீராத செய்வினை பிரச்சனையும், எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இந்த வரம் தரும் வாராகி தாய் உன்னை வாழ வைக்க வையாவூரில் அமர்ந்திருக்கிறேன். நீ வாழ வேண்டும் என்பதற்காக, உன் வாழ்க்கையை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக நான் வையாவூரில் அமர்ந்திருக்கிறேன். உன் வாழ்க்கையை வாழ்வதற்காக நீ வையாவூருக்கு வர வேண்டும். நீ அப்படி வருகையில் பச்சை நிற ஆடையை அணிந்து கொண்டு என்னை தேடி வா. உன்னுடைய பல பிரச்சனைகள் இந்த வையாவூரில் தீர்வு கிடைக்கும் என்பதை மறந்து விடாதே. இது வையாவூர் அல்ல, வரம் தரும் வாராகி ஆலயத்தின் கோட்டையாகும். இந்த கோட்டையில் நீ காலடித்து வைக்கும் பொழுது உன்னை கொன்று குவிக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய மனிதர்கள் அனைத்தும் அப்படியே மண்ணோடு மண்ணாக்கி உன் வாழ்க்கையை பொன்மயமாக்க இந்த தாயை தேடி ஒரே ஒரு முறை நீ வந்தால் போதுமானது. இந்த வையாவூரின் மண்ணானது உன்னை வாழ வைக்கும், உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை விட வைக்கும். ஒவ்வொரு நேரமும் உனக்குண்டான நல்ல காரியம் தொடங்கும். ஒவ்வொரு விஷயத்திலும் உனக்கு மங்களகரமாகவும் மகிழ்ச்சியாகவும் முடியும். என் தங்க பிள்ளையே, இது வாக்கு மட்டுமல்ல, அருள் வாக்கு, சத்திய வாக்கு என்பதை மறந்து விடாதே. உனக்கு ஆறுதல் வாக்கு இந்த அன்னை மட்டுமே உனக்கு அளிக்க முடியும். வேறு எவராலும் வேறு யாராலும் உனக்கு இந்த அருள் வாக்கை இப்படி உயிரை கொடுத்த கூடிய அளவிற்கு யாரும் உனக்கு இந்த அருள்வாக்கை கொடுக்க முடியாது. சத்தியம் செய்து சொல்லுவேன், இப்பேற்பட்ட அருள்வாக்கு இந்த உலகத்தில் இந்த வரம் தரும் வாராகி தாய் அன்னை மட்டுமே உனக்கு அளிக்க முடியும் என்பதை இந்த தாய் ஆத்மார்த்தமாக சொல்லுகிறேன். அது மட்டுமல்ல, சொன்ன வார்த்தைகளை அனைத்தையும் உன் வாழ்க்கையில் நடத்தி காமிப்பேன். ஆனால் நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீ கடைபிடித்தே ஆக வேண்டும். அப்படி கடைபிடிக்கும் பொழுது நீ என்ன கேட்டாலும் எண்ணி 12 நாட்களில் நிச்சயமாக இந்த வரம் தரும் வாராகி தாய் வையாவூரில் இருந்து உன் இல்லத்திற்கு வந்து விடுவேன். உன் இல்லத்தில் இருக்கக்கூடிய எந்த பிரச்சனையாக இருந்தாலும் எண்ணி 12 நாட்களில் இந்த வரம் தரும் வாராகி தாய் நடத்தி கொடுப்பேன். ஆனால் நீ செய்ய வேண்டிய காரியம், வையாவூருக்கு முதலில் என்னை தேடி வர வேண்டும். உன்னை வாழ வைக்க இந்த மண்ணானது ஒவ்வொரு நேரமும் போராடி கொண்டிருக்கிறது. நான் உனக்காக வையாவூரில் காத்து கொண்டிருக்கிறேன். என்னை எப்பொழுது நீ வந்து கூட்டிட்டு போக போகிறாய் என்பதை நீ முடிவு செய்து கொள். என்னை எப்பொழுது பார்க்கிறாயோ, என்னுடைய தரிசனம் எப்பொழுது உனக்கு கிடைக்கிறதோ அப்பொழுது நீ எப்பேற்பட்ட கஷ்டத்தில் இருந்தாலும் விடுபடச் செய்வாய். எப்பேற்பட்ட கஷ்டமாக இருந்தாலும், உன் வாழ்க்கையில் எப்பேற்பட்ட நீ எண்ணத்தில் இருந்தாலும், எப்பேற்பட்ட உயிர் போகக்கூடிய நிலையில் இருந்தாலும் என்னுடைய தரிசனம் நீ பெறும் பொழுது வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டம் அனைத்தும் விலகுகிறது. உயிர் வேகக்கூடிய பிரச்சனையில் இருந்தாலும் உன்னை காப்பாற்ற நான் வையாவூரில் அமர்ந்திருக்கிறேன். எப்பொழுது என்னை கூட்டிவிட்டு உன்னுடைய இல்லத்திற்கு செல்கிறாயோ அன்றைய தினத்தில் இருந்து செல்வத்தாலும் புகழாலும் பேராலும் பல பதவிகளோடு உன் வாழ்க்கை முன்னேற போகிறது. இது சத்திய வாக்கு. இது இந்த வரம் தரும் வாராகி தாய் உனக்கு கொடுக்கக்கூடிய சத்திய வாக்கு. இந்த சத்திய வாக்கு யாரெல்லாம் கடைபிடிக்கிறீர்களோ அவர்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் விலகி எண்ணி 12 நாட்களில் ஒவ்வொரு தங்க பிள்ளைகளுக்கும் நான் வேண்டுதலை நடத்தி கொடுக்கிறேன். சொல்லுவது என் கடமை, செய்வது உன்னுடைய விருப்பம். ஏனென்றால் இந்த தாய் உனக்காக எண்ணி 12 நாட்களில் வேண்டுதல் நடத்தி கொடுக்கிறேன் என்று உனக்கு சத்திய வாக்கு சொல்லிவிட்டேன். ஆனால் இன்னும் தான் என்னை பார்க்காமல், என்னை தேடி வராமல் இன்னும் நீ கால தாமதம் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறாய். அந்த கால தாமதம் உன் கஷ்டங்களை அதிகரிக்கிறதே தவிர உனக்குண்டான கஷ்டங்களுக்கு தீர்வு கிடைக்கவில்லை. தீர்வு கிடைக்க வேண்டும் என்றால் என்னை தேடி வா. தீர்வு உனக்கு நான் கொடுத்து உன்னுடைய பிரச்சனையை, தீராத பிரச்சனையை நான் தீர்த்து வைக்கிறேன். ஒவ்வொரு நேரமும் மனம் குமரி அழுது கொண்டு என் பிரச்சனை தீரவில்லை, என் கஷ்டம் தீரவில்லை, என் கவலை தீரவில்லை, எங்கு சென்றாலும் எனக்கு இன்னும் நிம்மதி கிடைக்கவில்லை என்று புலம்பிக் கொண்டிருக்கிறாயே தவிர இந்த வரம் தரும் வாராகி தாய் எண்ணி 12 நாட்களில் உன்னுடைய தீராத பிரச்சனையை தீர்த்து வைக்கிறேன் என்று சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். ஆனால் இன்னும் நீ செவி கொடுத்து கேட்டுக்கொண்டிருக்கிறாயே தவிர இன்னும் உன்னுடைய கஷ்ட காலம் முடியவில்லையே முடியவில்லையே, நல்ல காலம் வரும் வரும் என்று சிந்தித்துக் கொண்டிருக்கிறாய். ஆனால் இல்லத்தில் இருந்து கொண்டு கஷ்டம் எப்பொழுது தீரும் தீரும் என்று மனவலிகளோடு சுமந்து கொண்டிருக்கிறாயே தவிர ஆனால் இந்த பொன்னான பூமிக்கு, இந்த புனிதமான பூமிக்கு எப்பொழுது வரப்போகிறாய்? உன் கஷ்டம் அன்றுதான் தீரும் என்பதை எப்பொழுதுமே மறந்து விடாதே. எங்கெங்கோ சென்று பார்த்து விட்டாய், எங்கெங்கோ உன் பிரச்சனைகளை சொல்லிவிட்டாய். ஆனால் இன்னும் உன் பிரச்சனை தீரவில்லை என்பதை இந்த வரம் தரும் வாராகி தாய்க்கு மட்டுமே தெரியும். ஆனால் இப்பொழுதும் நன்றாக செவி கொடுத்து கேட்டுக்கொண்டிருக்கிறாய். இன்னும் செவி கொடுத்து கேள். இந்த 12 நாட்களில் உன் பிரச்சனை தீர வேண்டும், உன் வாழ்க்கையில் நிம்மதி கிடைக்க வேண்டும், உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய போராட்டமே முடிய வேண்டும் என்றால் உடனடியாக இந்த பதிவை கேட்ட பிறகு வையாவூருக்கு வர வேண்டும் என்று முடிவு செய்து பச்சை நிற ஆடையை அணிந்து கொண்டு 1 ரூபாய் நாணயத்தை பச்சை துணியில் முடி போட்டு கொண்டு என்னை தேடி ஒரு முறை வந்துவிட்டு செல். பிரச்சனையில் இருந்தும் உனக்கு விடுதலை கொடுத்து உன் வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ வைப்பேன். தங்க பிள்ளைகளா, நம்ம வரம் தரும் வாராகி ஆலயத்திற்கு வரக்கூடிய தங்க பிள்ளைகள் அனைவருக்குமே வேண்டுதல் நடத்தி கொடுக்குறாங்க நம்ம அம்பாள். உங்களுக்கும் அது போல நடக்கணும் அப்படின்னா நீங்க செய்ய வேண்டிய ஒரே காரியம், பச்சை நிற ஆடை அணிஞ்சிக்கிட்டு பச்சை துணியில 1 ரூபாய் நாணயத்தை முடி போடணும். இது எப்படி போடணும் அப்படின்னா இங்க வந்து போடக்கூடாது, அதே போல போட்டு முடி போட்டு இல்லத்துல வைக்க கூடாது. வரம் தரும் வாராகி ஆலயத்துக்கு எப்போ நீங்க கிளம்ப போறீங்களோ அப்ப முடி போட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு கற்பூர ஆரத்தியை எடுத்து நீங்க கட்டாயமா கோவிலுக்கு வரும்பொழுது தடை ஏற்படாது, கரெக்டா வருவீங்க. அதே போல இங்க சூளத்துல வரம் தரும் வாராகி ஆலயம் சூளம் இருக்கும், அதுல கட்டிட்டு வரம் தரும் வாராகி நாணயம் உங்க பிரச்சனையை சொல்லி அம்பாள் கிட்ட பாதத்துல அந்த நாணயத்தை வச்சு பூஜை போட்டு உங்களுடைய வேண்டுதலை சொல்லி நீங்க அந்த நாணயத்தை 12 நாட்கள் வழிபாடு செய்யணும். அப்படி வழிபாடு செய்யும் பொழுது பண பிரச்சனை, கடன் பிரச்சனை, செய்வன பிரச்சனை, உறவு பிரச்சனை எதுவாயினும் அம்பாள் 12 நாட்கள்ல உங்களுக்கு தீர்வு தராங்க. அதனால நம்பிக்கையோடு வாங்க, 12 நாட்கள்ல உங்களுக்கு வேண்டுதல் நடக்கும். சரிங்களா தங்க பிள்ளைகளா? இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்ற தங்க பிள்ளைகளுக்கு ஷேர் பண்ணுங்க. ரொம்ப சந்தோஷம்.
சாமி நான் எனக்கு உடம்பு ரொம்ப க்யூர் ஆகிடுச்சு. நான் சாமியை நம்புறது நான் எப்பவுமே நம்ப மாட்டேன். ஆனால் ஃபஸ்ட் டைமு வந்த அந்த கோயிலுக்கு இன்னைக்கு நல்லா இருக்கிறேன் நான். என்னை வந்து வரும்போது 2 பேர் போயிட்டு வந்தாங்க. என் ஃப்ரெண்டும் என் ஒய்ஃபும் போயிட்டு வந்தாங்க. இப்போ யாரும் இல்லை, நான் நல்லா இருக்கிறேன். இந்த இந்த அந்த அம்மாவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
அம்பாளுக்கு நன்றி சொல்லுங்க.
எனக்கு 10 நிமிஷம் சரியாயிடுச்சு. எனக்கு 10 நிமிஷம் தான் சரியாயிடுச்சு, நல்லா இருப்பாங்க.
என்ன பண்ணாங்க அந்த 10 நிமிஷத்துல அம்பாள் உங்களுக்கு?
10 நிமிஷம் வந்துட்டு ஒன்றும் பண்ணவங்க அவங்க வந்து மந்திரம் பண்ணி கயிறு கட்டினாங்க, நல்லா ஆச்சு எனக்கு.
சரி, அம்பாளுக்கு நன்றி சொல்லுங்க.
அம்மாவுக்கு நன்றி, ரொம்ப ரொம்ப நன்றி.